வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியிலே உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள் என்று நான் பலமுறை உங்களிடம் குறிப்பிட்டிருக்கின்றேன். நீங்கள் உங்களுடைய எவ்வளவு உங்களால் முடியுமோ அந்த அளவிற்கு எனக்கு ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சி. உங்களை நான் எப்படி பாராட்டுவது என்று தெரியாது, அல்லது உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்று தெரியாது. காரணம், நன்றி சொன்னால் உங்களையும் என்னையும் பிரிப்பது போன்று மாறிவிடும். பாராட்டு சொன்னால் தோழமையில் சிக்கல் ஏற்பட்டுவிடும். எதுவாக இருந்தாலும் என்னை உங்களுடைய உறவாக நினைத்து கொண்டு நீங்கள் எங்களுடைய வலையொலிகளுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். நாங்கள் PEPPER AND SALT என்கின்ற ஒரு வலையொலியைத்தான் சுமார் நான்கு வருடங்களுக்கு முன்பு ஆரம்பித்தோம். அந்த வலையொலியை ஆரம்பித்த பொழுது ஒரு எல்லையில்லா மகிழ்ச்சி மனதிற்குள். தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து நாம் கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்கின்ற வேட்கையும், தமிழர்கள் சார்ந்த வரலாற்று ஆவணங்களை தேடி எடுத்து அவைகளை தொகுத்து வழங்கி அதன் மூலம் மக்கள் மத்தியிலே நாம் சென்றடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில்தான் அந்த வலையொலியை நாங்கள் எடுத்து நடத்தி கொண்டிருந்தோம். சுமார் நான்கு ஆண்டுகள் நாங்கள் அந்த வலையொலியில் மிக தெளிவான கருத்துகளோடு நாங்கள் பயணித்து கொண்டிருந்தோம். அந்த வலையொலிக்கு பெருவாரியான ஆதரவு கிடைத்தது. சுமார் எண்பத்தி ஏழாயிரம் பங்கீட்டாளர்கள் எங்களுக்கு எங்களோடு கைகோர்த்தார்கள். வியந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் சூழல் வேறு ஒரு கோணத்தை எழுதி வைத்து காத்திருந்த காரணத்தினால் அந்த வலையொலிக்கு எங்கள் வலையொலி குழுமத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆதரவு களம் கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் நாம் ஏதாவது வேறொரு வலையொலியை தொடங்கினால்தான் சிறப்பாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் தான் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியை தொடங்கினேன். இந்த வலையொலியை தொடங்கிய பொழுது உங்களை மட்டுமே நம்பி நீங்கள் பகிர்ந்தளியுங்கள் என்கின்ற வார்த்தையை மட்டுமே பதிவாக வைத்து கொண்டிருந்தேன். பெருவாரியான தோழர்கள் பகிர்ந்தளித்திருந்தார்கள். மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது எங்களுக்கான ஒரு அடையாளம் இப்பொழுது கிடைத்திருக்கிறது என்பதே வியப்பின் உச்சாணிக்கு எங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு செய்தி. இந்த வலையொலியில் சில அரசியல் சார்ந்த கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. காரணம், தொடர்ச்சியாக எங்களுடைய வலையொலியிலே நான் அரசியல் சார்ந்த கருத்துக்களை தான் பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். அது உங்கள் அனைவருக்குமே தெரியும், நான் அரசியல் சார்ந்த கருத்துக்களை தான் பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன் என்று. இந்த அரசியல் சார்ந்த கருத்துக்களை எப்படி தேடி எடுக்கிறேன் என்கின்ற பொழுது, ஊடகங்கள், செய்தி நிறுவனங்கள், சம்பந்தப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள், இவைகளை மையப்படுத்தி தான் எங்களுடைய இந்த கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன.
இந்த சூழலில் இந்தியாவின் இறையாண்மையை மையப்படுத்தி அது சார்ந்த கருத்துகளுக்கு வலு சேர்க்க வேண்டும் என்கின்ற கோணத்திலும், தமிழர் தாயகத்தில் அதாவது தமிழர்கள் பட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களுக்கு விடிவை தரக்கூடிய களத்தை கையில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய நாடாக இருப்பது இந்தியா என்கின்ற நிலைப்பாட்டிலும், அது மையப்படுத்திய கருத்துக்களை, அது சார்ந்த கருத்துகளுக்கு முன்னுரிமை கொடுத்து கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். இந்த சூழலில் தமிழர் தாயகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் களம், அங்கு இப்பொழுது கட்டி அமைத்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றத்தின் ஒரு வரைமுறைகள், அந்த மாற்றத்தின் வரைமுறைகள் யாரால் கட்டி அமைக்கப்படுகிறது என்றால் அது வைத்தியர் அர்ஜுனாவால் தான். பரவாகவே ஒரு விடயத்தை கிராமங்களிலே சொல்வார்கள், நாரதர் கலகம் நன்மையில்தான் முடியும் என்பார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முதன் முதலாக மருத்துவம் சார்ந்த கருத்துக்கள், அந்த மருத்துவமனையில் நடக்கக்கூடிய ஊழல் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்த பொழுது எல்லோரும் அவரிடம் ஒரு எதிர்பார்ப்பை வைத்தார்கள், அதாவது ஒரு தேடல் வைத்தார்கள். வைத்தியர் அவர்கள் கண்டிப்பாக ஏதோ மக்கள் சார்ந்த ஒரு விடயத்திற்காக போராடுகிறார் என்கின்ற எண்ணம் மக்கள் மத்தியிலே இருந்தது. வைத்தியர் தெளிவாக நடந்த பல விடயங்களை எடுத்து வைத்தார். ஆனால் எப்பொழுதுமே தவறு செய்யக்கூடிய ஒரு விடயத்தை நாம் பேசுகின்ற பொழுது அந்த தவறுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அரசியல் களங்கள் அவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கையில் இருக்கும். அப்படித்தான் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராகவும் ஒரு களம் அமைந்தது. அந்த களத்தை அமைத்து கொண்டவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை எப்படியாவது அவரை குற்றவாளியாக நிறுத்த வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவை ஒரு குற்றவாளியாக கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அர்ஜுனா மீது வழக்குகள் பதிவானதும் அதன் அடிப்படையில்தான், அர்ஜுனா விமர்சிக்கப்பட்டதும் அதன் அடிப்படையில்தான், அர்ஜுனா மனநலம் பாதிக்கப்பட்ட நடமொழியை ஏற்றுக்கொண்டதும் அதனை மையப்படுத்திதான். இந்த ஒரு களம் அமைந்து கொண்டிருந்த வேளையில்தான் அர்ஜுனா அவர்களுடைய அடுத்த நகர்வுகள் மக்கள் சார்ந்த களங்களை நோக்கி ஒரு மாற்றத்தை முன்னிலைப்படுத்தி சென்றது. எப்படி அனுரா அவர்கள் வந்தால் இலங்கையிலே ஒரு மாற்றம் நிகழும் என்கின்ற நம்பிக்கையை மக்கள் மனதிலே அனுரா அவர்களை மையப்படுத்திய பிரச்சாரம் கொண்டு சென்றதோ, அதுபோன்று வைத்தியரை மையப்படுத்திய பிரச்சாரமும் வைத்தியரை மையப்படுத்தி எடுத்து வைக்கப்பட்ட கருத்துகளும் மக்கள் மத்தியிலே வைத்தியரால் தான் நமக்கு விடிவு வரும் என்கின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு போய் உருவாக்குவதாக அமைந்திருந்தது. அதன் வெளிப்பாடாக இளைஞர்கள், இளம் பெண்கள் இவர்கள் அனைவருமே வைத்தியரை ஆதரிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார்கள். பெரும்பாலான மாணவர்கள், அதுபோல நடுத்தர வயதை சார்ந்தவர்கள் அனைவருமே வைத்தியருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார்கள். அந்த ஆதரவான நிலைப்பாட்டு தான் வைத்தியரை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு சென்றது.
நாடாளுமன்றத்திற்கு கொண்டு சென்ற வைத்தியர் அவர்கள் அங்கு தான் சார்ந்து செயல்பட வேண்டும் என்பதை விட மக்கள் பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அதற்கான ஒரு களத்தை அவர் கையில் எடுத்தார். அது அவருக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது. இப்பொழுது வைத்தியர் என்கின்ற பெயர் விமர்சனத்திலும் பார்க்கப்படுகின்றது, இவர் எங்களுக்கானவர் என்கின்ற அடையாளத்திலும் பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது வைத்தியர் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் வைத்தியர் எழுதிய மாற்றம் இன்று பல அரசியல் தலைவர்களை சிந்திக்க வைத்திருக்கிறது. மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. மக்களுக்கான களத்தை நாம் இந்த மண்ணிலே நிறுவ வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்பையும் ஒரு தவிப்பையும் ஒரு அந்த தேடலையும் இப்பொழுது அரசியல் கட்சி தலைவர்களிடம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. எனவேதான் பல அரசியல் கட்சி தலைவர்கள், அதாவது தமிழ் தா தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுக்கான ஒரு களம் இதுவரை கட்டி அமைத்து வைத்திருந்தார்கள். இப்பொழுது அந்த களங்களின் கதவுகளை உடைத்துவிட்டு அவர்கள் மக்கள் சார்ந்து பயணிக்கப் போகிறோம் என்கின்ற அடையாளத்தை பெறுவதற்கான ஒரு முயற்சியோடு அவர்கள் வெளிவர தொடங்கி இருக்கின்றார்கள். இவைகளை பார்க்கின்ற பொழுது சந்தோஷமாகத்தான் இருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கான களம் எங்கு விதையாக்கப்பட்டது என்றால் அது வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற அந்த மனிதனைத்தான் சுட்டிக்காட்ட முடியும். இன்று தமிழர் தாயகத்தில் எழும்பி இருக்கக்கூடிய அரசியல் மாற்றம், இன்று அரசியல் சார்ந்த களங்களுக்கு அவர்கள் கட்டி அமைத்திருக்கக்கூடிய வரைமுறைகள், அல்லது இப்படித்தான் செயல்பட்டால் மக்கள் மத்தியில் மனம் பிடிக்க முடியும் என்கின்ற எண்ணத்தில் அவர்களுடைய பயணங்கள், இவைகள் அனைத்திற்குமே தளம் அமைத்து கொடுத்ததும் அதற்கான களம் அமைத்து கொடுத்ததும் வைத்தியர் அர்ஜுனா என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. வைத்தியர் அர்ஜுனா ஒரு விமர்சனம் செய்யக்கூடிய அல்லது விமர்சிக்கப்படக்கூடியவராக இருந்தால் கூட அவரால் வருகின்ற நல்ல விடயங்கள் பாராட்டுக்கு உரியதாகவும் இருக்கிறது என்பதைத்தான் இப்பொழுது உள்ள சூழல் எடுத்து வைக்கிறது. நன்றியுடன் இன்பா.